ஹாய் ஸ்வீட்டேஸ், ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட போகிறோம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா couple get ready with me தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நானும் லட்சுமணனும் ஒரு ஃபங்க்ஷனுக்காக கிளம்புறோம். ஸோ அதோட வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க.
இன்றைக்கி வந்து நமக்கு வந்து மதுரை பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷன் வீடு இருக்குது. அதனால அதுக்காக தான் நம்ம ரெண்டு பேரும் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் கெட் ரெடி வித் மீ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு இதான் என்னோடய அவுட்ஃபிட். இந்த அவுட்ஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் தீபாவளியில் ரெண்டாவது கல்யாணம் ஆகி ரெண்டாவது வருஷம் தீபாவளிக்கு வந்து இந்த ட்ரெஸ் வியர் பண்ணேன். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணனுக்கு எங்கள் பெரியப்பா பையனோட முகூர்த்த கால் ஊன்ற ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணேன் போன வருஷம். அப்புறம் இப்போ தான் வியர் இப்போ தான் வியர் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் என்ன போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீம் தான் போகிறேன். தொண்டை கட்டிக்கிச்சு ஸ்விம்மிங் பூலில் குளிச்சு. ஸோ அதனால தான் வாய்ஸ் ஒரு மாதிரி கொ கொடூரமாக இருக்கிறது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சன்ஸ்க்ரீன் போடுறேன். நான் அடிக்கிற வெயிலுக்கு செம்ம என்ன சொல்கிறது, சன்ஸ்க்ரீம்லேயே குளித்தா கூட ப போதாது, அந்த மாதிரி தான். அக்வாலாஜிக்கால உள்ள சன்ஸ்க்ரீம் தான் போடுறேன். இந்த சன்ஸ்க்ரீம் தான் என்னோடய ஃபேவரட். அப்புறம் ஒயிட் காஸ்ட் எதுவுமே இருக்காது, லைட் வெயிட்டடாக இருக்கும். ஆனால் என்ன போட்டதுமே செம்மையாக வேக்கும். அதுதான் இதில் உள்ள ஒரு மைனஸ்ன்னு நான் சொல்லுவேன். மிச்சபடி சன்லேருந்து ப்ரொடக்ட் எல்லாமே நல்லா கொடுக்கும். அப்புறம் தலை சீவ ஆரம்பிச்சிட்டேன். நம்ம லாங் போகிறதுனால லூசர் பஃப் அந்த மாதிரி எந்த ஹேர் ஸ்டைல் வைக்காமல் மொத்தமாக ஃப்ரெஞ்ச் ஃப்ரெஞ்ச் ஹேர் ஸ்டைல் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மொத்தமாக பின்னாடி எடுத்து பின்னி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டேன். அதனால் அப்படியே உட்காந்து கண்ணை மூடி அப்படியே எடுத்து அப்படியே ஒன்று ஒன்றா பின்னிக்கிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து நமக்கு நாமே பின்னுறது ரொம்ப கஷ்டம். அதுவும் கொஞ்சம் நிறையா முடி எடுத்து பின்ன தான் முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பின்ன முடியாது. ஏன்னா கை ரொம்ப வலிக்கும். இந்த சைடு நான் ரெடி ஆகிட்டே இருக்கிற கேப்பில் லட்சுமி என்ன பண்ணிட்டான்னா அவனோட ட்ரெஸ்ஸை அயன் பண்ண போயிட்டான். இவ்வளோ நேரம் அயன் பண்ணிகிட்டே தான் இருக்கான். நான் வந்து தலை தலை சீவிக்கிட்டே இருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் தலைலாம் ஃபுல்லாக கெட்டி முடிச்சாச்சு. இப்படி தான் கெட்டினேன். அப்புறம் தலைக்கு ஒரு கிளிப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் இதுவுமே சன்ஸ்க்ரீன் தான், பட் இருந்தாலும் ஒரு பிபி க்ரீம் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அந்த பிபி க்ரீமையும் போட்டாச்சு. ஸோ இது வந்து நல்லா ஃபேஸுக்கு ஒரு பிளர் எஃபெக்ட் கொடுக்குது. அதுக்கப்புறம் கன்சீலர் போட்டு என்னோடய அந்த டார்க் ஸ்பாட்டு அப்புறம் அது எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா பிளெண்ட் பண்ணியாச்சு. அந்த ஸ்விம்மிங் பூலில் குளிச்சதுக்கு தொண்டை நல்லா கட்டிக்கிச்சு, பேசவே முடியல. ஸோ நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா பிளெண்ட் பண்ணியாச்சு. ஸோ பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து காம்பேக்ட் போட்டு ஃபேஸை நல்லா செட் பண்ணியாச்சு. செட் பண்ணதுக்கப்புறம் ஐப்ரோ பென்சிலுமே வரைஞ்சாச்சு.
அப்புறம் வந்து நான் லட்சுமி கிட்ட பூ கேட்டேன். பூ கொடுக்கும்போது ஒரு மீட்டர் பிளெயின் ஃப்ளவர் எடுத்து கொடுத்தான். ஒன் மீட்ரு வேணாண்டா, எனக்கு முக்கால் மீட்டரே போதும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அதனால் முக்கால் மீட்டர் பூ கொடுத்தாங்க. அதை நம்ம எடுத்து தலையில் வச்சுக்கிட்டாச்சு. ஸோ இந்த ஃப்ளவர் வந்து நம்மளோட தஷ்போட்டிக்கில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த லட்சுமி என்ன போடுறான்னு பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீன் தான் போடுறான். ஸோ நம்ம வெளியில் போகிறதுனால சன்ஸ்க்ரீன் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சன்ஸ்க்ரீன் போட்டுட்ருந்தான். ஸோ நான் வந்து எந்த கம்மல் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது லட்சுமி வந்து அந்த சைடில் நான் கிளம்பிட்டேன், நான் பொட்டு வச்சு தலையை சீவினே கிளம்பிட்டேன் அவ்வளோதான் அப்படின்னா. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீன் போட்டதுக்கும் அதுக்கும் வேர்த்து ஊற்றிடுச்சு. ஃபைனலி கம்மல் போட்டு பொட்டு வச்சு அப்புறம் சந்தனம்லாம் வச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நெத்தியில் குங்குமம் வைக்கிறதுக்கு அந்த லிப்ஸ்டிக் வச்சு தான் எப்பயுமே வைப்பேன். அதே மாதிரி லிப்ஸ்டிக் வச்சு வச்சாச்சு. ஸோ ஃபைனலி எங்களோட ஃபுல் அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இந்த சுடிதார் வந்து நிறையா பேர் ரீல்ஸில் கேட்டிருந்தீங்க. இது வந்து நான் ஒரு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் தீபாவளிக்கு வாங்கினது. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then bye, tata, take care.